Brijesh அண்ணன் அவர்களும் இப்போட்டியினை தொடக்கி வைப்பதற்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். பிரபு அண்ணன் நல்லிபாளையம் பிரபு அண்ணன் பிஏ எல்எல்பி அவர்களையும் சோமு பிரதர்ஸ் அவர்களையும் இப்போட்டியினை தொடக்கி வைப்பதற்கு விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாண அண்ணா இங்க நிக்கிற வாசன நான்
போட்டுங்களா? வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வந்தானே போயிடுச்சு. யாருக்கு யார் உன்னோடதா? ஏறிச்சே இல்லையே, அப்படியே இங்கே பஸ் கிடக்குறியா? அதான் அறுபத்தஞ்சு ஏறிடுச்சு. வா கொஞ்ச நேரம் இந்தாண்ட ஆ வாங்காச்சா டேய், என்ன நீ இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு வெளியில பார்க்க முடியாது.
ஏய் ஏறிச்சா? காட்டு நீ அப்போ ரெண்டு மாதம் போடுறாங்க.
தம்பி, இந்த பக்கம் லைன் நம்பர் யார் நிக்கிறா? இந்த பக்கம் லைன் நம்பர் யார் நிக்கிறா? மணி,
போட்டுட்டு எடுத்துக்கோ, போட்டு போட்டுக்கோ.
அந்த பக்கம் சபி நீ நிக்கிறியா?
ஒண்ணுது இல்லாம இருக்கு.
இன்னொரு ஆள் யாரு?
கெப்பாசிட்டி ஒண்ணுத்துக்கு ஆகாது.
இந்த பக்கம் யார் நிக்கிறா?
ஆ டேய் அருள் உக்கார்றா. டேய்
இப்போட்டியை சீரும் சிறப்புமாக தொடங்கி வைப்பதற்கு வருகை தந்த அண்ணன் வர்ஷா மொபைல்ஸ் குரூப்ஸ் நாமக்கல் பிரிஜேஷ் அவர்களையும் அண்ணன் சிவனேசன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
வேற ஒன்று போட்டுக்க. நீ போட்டு விட்டு சொல்லிட்டு நான் போட்டுட்டு மட்டும் எனக்கு ஃபோன் முன்னாடி நான் கையில் வச்சுக்கிறேன். நான் வந்து உட்காந்துக்கிறேன். இல்லை கையில் வச்சுக்கிறேன். ஃபோன் வச்சுக்கிறானடா. முட்டையா.
ஏறு கரெக்டாக
ப்ரோ சார்ஜ் எவ்வளோ இருக்கு?
நீ ஏறி கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துரு. உன் தம்பி ரஞ்சித் ஒன்று கூப்பிட்டு வந்தாரு.
சார்ஜ் எடுத்துக்கிறீங்களா? ஒரு பத்து நிமிஷம்.
உப்புமா போட்டுருக்கோம், சாப்பிட்டே இல்லையா?
தம்பி அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். அஞ்சு டு அஞ்சு தான் மேட்ச். அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். Sakthivel brothers won by toss, choose to court.
இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வராங்க தம்பி, யாரும் பண்ண மாட்டாங்க.
அண்ணா வாக்குவாதம் வேண்டாம் அண்ணா. சரி அண்ணா, ஆறு ஆறு போட்டுருங்கண்ணே. ஆறு ஆறு முடிச்சிருங்க தம்பி. ஆறு ஆறு மேலே போனீங்கன்னா மறுபடியும் கால் போடுவோம். ஆறு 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 ரெண்டு ஆறு போட்டுருங்க அண்ணே.
எத்தனை இரநூறு கரெக்டாக ஒரு
டைம் இல்லைங்க. ஆறு ரெண்டு ஆறு போட்டுருங்கண்ணே.
ஒரு அறுபது பேர் கால்ட்டே இரு. அறுபது அதுக்கு ஏற்றக்கூடாது.
என்ன வேலை போடு.
சொல்லி கால் வச்சு.
இந்த பசங்களுக்கு அறிவு இல்லை.
இல்லை உட்கார்றோம்.
காலையில நினைக்கிறேன். ஆ சாயங்காலம் தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆ சாயங்காலம் ஸ்டார்ட் பண்ண சொல்ல வேண்டாம். ஆ சாப்பிட்டு ஆள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் போய் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டு தோணல. அதுக்கப்புறம் ஆ சாப்பிட்டேனாப்பா. ம் ம் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சாப்பிட்டேன். ஆ ஏன் கால் பண்ண? ஆ.
அதான் சொன்னேன்ல.
ஜெய்சீலா, రే సామ్సంగ్ చార్జర్ ఎవరిదిరా? రే సామ్సంగ్ చార్జర్ ఎవరిదిరా? ఎవరిదా? ఎవరిది?
ஓகே, மன்னிக்கவும் மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
పువర్ సంగతి నడుగురా. டேய் சாம்சங் சார்ஜர் புவர் సంగతి నడుగురా. சரி, அது நான் దీంతో నా గూగుల్ తప్పించాను, నా పులని తప్పించండి వాళ్ళు తీసి బ్యాగ్ వేసుర్రా. అదే మా వేసుర్రా బ్యాగ్.
Third raid.
Charge లేదు. నువ్వు వేస్తావా? పన్నెండు పన్నెండు మెరుగు బాధ్యతగా ఏం మాట్లాడుతున్నావు? ఫోన్ మాట్లాడుతూ కదా, ఇంకా మాట్లాడలేదు కదా.
இதனைத் தொடர்ந்து
ஏய் சாப்பிடாடா.
கிருபா ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டியம், அதனை எதிர்த்து யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி.
அப்ப சாப்பிட்டா சரி.
இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருவதற்கு ரெடியாக இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு நீங்க வந்து லேட் பண்ண லேட் பண்ண உள்ள டைமை குறைச்சிருவோம். உள்ள வந்து அபிஷியல்ட்டையும் கமிட்டிக்கிட்டையும் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு வாக்குவாதம் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
ఆ తిరుపురం எல்லாத்தையும் ரைட்டு கேமராமேன் அனுப்புனது எந்த வேலையும் பிரயோஜனம் இல்லை.
கீழே கேட்காம வரும். ஆ
அடா பாய்.
ஏ அப்போ பாக்கெட்ல தானே வச்சேன்,
கேமரா வேணாம். ஏய் నువ్వు కుమ్ముని పో. எங்க பார்க்க போற? இது என்ன போச்சு?
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் வரவேண்டிய அணிகள் யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டியும் கிருபா ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டியம். இரு அணிகளும் உடனடியாக ரெடியாக இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ఇది కానీ ఇది ఆరు దేని వారినే లేదు ఏం పడుతుంది. నేను మూడు చేసి చూపాను ఇలా ప్యాక్లో అయిపోయింది.
கிரிபாபு ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்று புள்ளிகளும் SAKTHIVEL SPORTS கிளப் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக ஆடுகளத்திற்கு வர ரெடியாகும் அணிகள் U P brothers Ulavarpatti, Kiruba sports club Thottiyam. இரு அணிகளுக்கும் இதுவே இரண்டாவது அழைப்பு.
ఏ ఊరు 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 ఊరు
இதுல தராதையா உனக்கு சொத்துதாயா?
ஆ
சார்ஜரே ஃபுல்லாக கூட அப்புறமேட்டு போட்டுக்கிறேன். யார் சொல்லு? சரி அப்புறமேட்டு போட்டுக்கிறேன்னு சொல்லு. சார்ஜ் எல்லாம் ஃபுல்லாக இருக்கு அப்புறமேட்டு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சிருச்சுங்க. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி, அதனை எதிர்த்து கிருபா ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டியம். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நைட்டு இல்லையா? நைட்டு டெஸ்ட் இல்லையா?
வேணாம் போக்காங்க.
ஏய், ஆல்ரெடி டேபிள் இறங்குது. வெயிட்டே இல்லை, லைட்டாக கந்தாலே இறங்குது. என் வெயிட்டே தாங்க மாட்டேங்குது.
படுக்கிறது கூட இடம் இல்லை.
என்னது?
டேய் போட போட என்னோட சொல்லி கொடுத்துருவாங்க போட.
போல.
என்னோட சொல்லி போட.
சார்ஜர் போடாம
ஏன் சீக்கிரம் போய் என்னோட சார்ஜ் சீக்கிரம் போய். ஏன் என்னோட சீக்கிரம் போயிரு சார்ஜ்.
ஏய், அதுக்கு முன்னாடி இங்க போன் இருக்கு தம்பி. சார்ஜர் போட்டு இந்த மற்ற மேல சார்ஜர் தரேன். யார் போட்டிருக்கா? எவ்வளோ இருக்கு? நான் அஞ்சு நேரம் சார்ஜ் போட்டுருக்கேன்.
நாற்பது ஐம்பது கரெக்டாக ஐம்பது ஐம்பது தானே நான் கழட்டி அதுக்கப்புறம் போடவே மாட்டேன்.
நாற்பத்தஞ்சு போதும். அதுக்கப்புறம் போட்டுக்கோ. அதுக்கப்புறம் இங்கே தானே இருக்க, இங்கே தானே இருக்க, போட்டுக்கோ.
ஐம்பது போதும் எனக்கு. ஐம்பது போதும் எனக்கு. ஐம்பதோட கழட்டி ஐம்பது நாளைக்கு வரையும் தள்ளு.
அப்போ இப்போ எடுத்துருக்கு எடுத்துருங்க.
ஐம்பது போதும் எனக்கு.
இன்ன இன்னைக்கு வரலையும் தாங்க போய் நீ வீட்டில் போய் போட்டு போடா. ஓ ஆயிரத்தமா நான் என்ன எனக்கு என்ன சார்ஜர் இல்லை. நான் இப்போ கழட்டி போட்டு இல்லை. வெளியே போஞ்சல்லையே இல்லை.
Third raid.
ஓ ம் ஓகே.
தள்ள.
கடைசி நான்கு நிமிடங்கள். Sakthivel sports club time out. Second half first time out. சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
இதனைத் தொடர்ந்து உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணி Kiruba sports club Thottiyam, U P brothers Uzhavarpatti.
புரியல. ஆ
எழுபத்தாறு.
ஆமாம், இங்கே தான் இருக்கோம். இல்லை, இப்போ நீ என்ன அனுப்பிச்சுட்டில? பரவாயில்ல. ஆ, நீ நம்பர் அனுப்பிச்சுடு. எங்கே இருக்கு? அது போய் தேடணும். நான் நம்பர்லாம் சேவ் பண்ணல. ஆ, யாருக்கு அனுப்பிச்சி விட்டேன்? அதான் நான் அனுப்பிவிட்டேன். நீ யாராவது ஒருத்தருக்கு அனுப்பிச்சி விட, நீ அவங்களுக்கு கொடுத்துரு. ஓகே. ஆ, புரியல. ஆ, ஒரே நிமிஷம் இரு. அது எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். ம்,
நான் எப்படி மூணு பணம் தேடிட்டு இந்த சம்பளம் என்னது?
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா அனுப்பிச்சிருக்கேன்.
சம்பளம் என்னது? நைட்டு வந்து நைட்டு குஞ்சு சார் இருக்கான்னு பாருங்க.
இதனைத் தொடர்ந்து உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் கிருபா ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டியம், அதனை எதிர்த்து யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி. கடைசி இரண்டு நிமிடங்கள், ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா அனுப்பிச்சிருக்கு. அந்த பேக் வாங்குறதுக்கு அனுப்பிச்சிருச்சுல்ல. ம், அதை அனுப்பிச்சிடு. நான் இப்போ அனுப்பிச்சுட்டா உனக்கு அந்த நம்பரு லாஸ்ட்டில் அறுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு தான். ஆ அனுப்பிச்சி விட்டேன். ம் இல்லை, நூறுரூவா நூறுரூவா செலவு. இல்லை. ஆஹா. இல்லை, நான் என்ன இருக்குன்னு தெரில.
Do or die third raid.
எதுவும் மறுபடியும் கிடைக்காது. எதுவும் மறுபடியும் கிடைக்காது. அதனால பேசாமல்
இதனைத் தொடர்ந்து உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் கிருபா ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டியம், அதனை எதிர்த்து யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி.
புரியல.
கமிட்டிக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி சீக்கிரம் ரெடியா இருங்க.
ஆ
மேட்ச்சு கடைசி ரெண்டு நிமிடத்தில் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ நூறுரூவா வேண்டாம், நான் வாங்கிக்கிறேன். இங்கே வந்தோன்னே வாங்கிக்கிறேன். இங்கே வந்தோன்னே வாங்கிக்கிறேன். இந்த இந்த வாரம் ரெண்டு வாரத்துக்கு கழிச்சு சேலரி வந்துடும், வந்தோன்னே வாங்கிக்கிறேன். ம்
ஆ
நீ வாங்கிட்டு தானே சொல்கிற?
ஆ.
நூறுரூவா நானும் சொல்கிறேன். நீ வந்து நானும் நிறைய செலவு.
அருமையாக விளையாடி முயற்சி செய்து
ஆ அப்புறம் செலவுக்கு வேணாம்ல.
வெற்றியை நழுவ விட்ட கிரிபாபு ஸ்போர்ட்ஸ் கிளப் சேர்ந்த.